சற்று முன் திடீர் திருப்பம், அதிமுகவுடன் பாஜக கூட்டணி கிடையாது, எடப்பாடி அதிரடி அறிவிப்பு, அதிர்ச்சியில் மோடி. அதாவது மதுரையில் பேசிய பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா இரண்டாயிரத்தி இருபத்தாறு அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சிதான் என்று உறுதிபட பேசியிருக்கிறார். கூட்டணி ஆட்சி அமைக்குமா அல்லது கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஆட்சி அமைக்குமா என்பதுதான் தற்போதைக்கு பேசும் பொருளாக இருந்து வருகிறது. மேலும் அமித்ஷாவின் பேச்சு எடப்பாடி பழனிசாமியை கடும் அதிருப்தியில் ஆழ்த்தியிருக்கும் நிலையில்தான் பாஜக கூட்டணி வேண்டாம் என நினைக்கும் சில அதிமுக சீனியர்கள் இதை சாக்காக வைத்து கூட்டணியை உடைத்து விடலாம் என திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாடு தயாராகி வருகிறது. தேர்தலுக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஆண்டு இருந்தாலும் தற்போதைய அரசியல் கட்சிகள் தீவிரமாக தேர்தல் பணியாற்றி வருகின்றன. குறிப்பாக தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுக கடந்த ஆண்டே தேர்தல் பணிகளை துவங்கிவிட்டது. மேலும் தேர்தல் கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்ட நிலையில் தற்போது பொறுப்பாளர்களும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அது மட்டுமில்லாமல் யார் யாருக்கு எந்தெந்த தொகுதிகளை ஒதுக்குவது, வேட்பாளர்கள் யார் எனவும் திமுக தீவிர ஆலோசனைகளில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக திமுக கூட்டணியும் கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டு விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருந்தே அதே கூட்டணியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் தொடரும் என பார்க்கப்படுகிறது. கடந்த முறை கொடுத்ததை விட காங்கிரஸ், விசிக, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகளுக்கு குறைவான சீட்டுகளை கொடுத்து அதிக தொகுதிகளை திமுக போட்டியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சில கட்சிகளை உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட வைக்கவும் ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இப்படியாக புயல் வேகத்தில் திமுக பணியாற்றி கொண்டிருக்க அதிமுகவும் தேர்தல் வேலைகளை தீவிரப்படுத்தி உள்ளது. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்திருக்கிறது. அதிமுக தலைமையில்தான் ஆட்சி என edappati palanisami உறுதியாக சொல்ல பாஜகவோ கூட்டணி ஆட்சி என சொல்லி வருகிறது. குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு மதுரைக்கு வந்திருந்தார் மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவரும் ஒருவருமான அமித்ஷா. பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட அவர் இறுதியாக நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அதில் அதிமுகவிடம் அதிக சீட்டுகளை கேட்டு பெற வேண்டும் என ஒரு நிர்வாகி சொல்ல, அதிக சீட்டுகளை வாங்கி என்ன செய்ய போகிறோம், குறைவான சீட்டுகளை வாங்கினாலும் அதில் ஜெயிக்க வேண்டும் என சிந்தியுங்கள் என வாயடிக்க வைத்து விட்டாராம் அமித்ஷா. அதே நேரத்தில் பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என கூறியிருக்கிறார். இதுதான் தற்போது பிரச்சனையை கிளப்பியிருக்கிறது. அதாவது கூட்டணி ஆட்சி அமைக்குமா அல்லது கூட்டணி கட்சிகள் சேர்ந்து ஆட்சி அமைக்குமா என்ற விவாதத்தை கிளப்பி இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக, அதிமுக ஆகிய இரு கட்சிகள் தான் ஆட்சி அமைத்திருக்கின்றன. கூட்டணி கட்சிகளுக்கு எம்எல்ஏ சீட்டுகள் ஒதுக்கப்படுவதோடு சரி, சில நேரங்களில் வாரிய தலைவர் உள்ளிட்ட பதவிகள் வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் தற்போது பாஜக கூட்டணி ஆட்சி என்ற வார்த்தையை முன்வைத்திருப்பது அதிமுகவினரை கொந்தளிக்க வைத்துள்ளது.
அதேபோல் ஜெயலலிதா, எம்ஜிஆர் இருந்தவரை இது போன்ற பேச்சுக்களே இல்லாத நிலையில் edappati palanisami இருக்கும் போது கூட்டணி ஆட்சி என்ற வார்த்தை பிரயோகத்தை பாஜக பயன்படுத்துவதை அவர் விரும்பவில்லை என சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் சில சீனியர்கள் பாஜகவின் இந்த நகர்த்தலால் உற்சாகம் அடைந்திருக்கின்றனர். பாஜக நிர்வாகிகள் அல்ல, அதிமுக நிர்வாகிகள் பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம், தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சியோடு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கலாம் என சில நிர்வாகிகள் தற்போது வரை எடப்பாடி பழனிசாமியை வற்புறுத்தி வருகின்றனர். ஆனால் வேறு வழியின்றிதான் பாஜக கூட்டணிக்கு edappati palanisami ஒப்புக்கொண்டார். மேலும் கடந்த தேர்தலில் பாஜக கூட்டணி காரணமாக வலுவாக இருந்த சில அமைச்சர்கள் கூட தோல்வியை சந்தித்து எம்எல்ஏ ஆக கூட முடியாமல் போனது. தற்போது பாஜக கூட்டணி அமைந்தால் தங்களுக்கு அரசியல் வாழ்வு அஸ்தமனம் ஆகிவிடும் என்பதால் பாஜக கூட்டணியை எப்படியாவது உடைத்து விட வேண்டும் என பிளான் செய்து வருகின்றனர். தற்போது கூட்டணி ஆட்சி என்ற வார்த்தையை பாஜக உபயோகப்படுத்தியிருக்கும் நிலையில்தான் இதை சாக்காக வைத்து எடப்பாடி பழனிசாமியை தூண்டி கூட்டணியை உடைத்து விடலாம், தனித்து போட்டியிட்டால் ஆட்சியை பிடிக்க முடியாவிட்டாலும் எம்எல்ஏ ஆவது ஆகிவிடலாம் என திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் தமிழகம் வந்த அமித்ஷா மறைமுகமாக அதிமுக குறித்து அவதூறாக பேசியதாகவும் எடப்பாடியை விமர்சித்ததாக ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மேலும் அதிக சீட்டுகளை கேட்டு அதிமுகவை மிரட்ட பாஜக முன்வந்துள்ளதாக வந்த தகவலின் அடிப்படையில் எடப்பாடி அதிருப்தி அடைந்ததாகவும் இந்த பாஜக கூட்டணியை வேண்டாம் என்று எடப்பாடி முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான மோடி அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேராது, எடப்பாடியின் அதிரடி அறிவிப்பு பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.